Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை. இல்ல இல்ல ஒன்பது பேர் தான் ரவுண்டுக்கு வர்றது, ஒன்பது பேர் வருவா. சாமி கும்பிடுறதெல்லாம் சேர்க்க முடியாதுண்ணே நீங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம்
திருச்சி பிரபு அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுபட்டி கம்பாளிப்பட்டி அழகு நாச்சி அம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, திருச்சியில் எத்தனையோ பேரழகு, ஓடும் ஆறழகு, மாபெரும் பேரழகு, உச்சிமலை கோட்டதான் தான் அழகு. திருச்சி பிரபு அவரது காளை.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் நெல்லுக்குண்டுபட்டி கம்பாளிப்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வாசிங்க வாசிங்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்தவர்களுக்கு ஒய்எம்சிஏ கத்தோலிக்க இளைஞர் மன்றத்தின் சார்பாக பொன்னாடை அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. திரு வி ராஜா எலிசபெத் குடும்பத்தினர், ஏ ஜே சாலமோன் டிஸ்டா குடும்பத்தினர், திரு பாக்கியோடையார் குடும்பத்தினர், திரு சிமியோன் சாந்தி குடும்பத்தினர், திரு ஏ பிரிட்டோ ஜெயராணி குடும்பத்தினர், திரு டி ஜபஸ்தியான் அமளி குடும்பத்தினர், Thiru T N S Silver Star Josephine Mary குடும்பத்தினர். வரிசையா வாங்க ஓரலாம்.
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களே. என்ன மாடு தம்பி? ஓகே, மேலூர் துர்கா கண்ணன் தம்பி புகைப்பட கலைஞர், இங்க பொன்னாட போத்துறவுல புகைப்படம் எடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
பூமி அதிர ஆடினால்தான் உதிரும் விளையும் என்று ஆடுகின்ற காளையா? மாட்டை பிடித்தாத்தான் மணப்பெண்ணிற்கு மாலையிட முடியும் என்று ஆடுகின்ற வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
Thiru S S Napoleon Maria Ansiya குடும்பத்தினர், திரு எஸ் நெப்போலியன் மரிய அன்சியா குடும்பத்தினர், திரு சிமியோன் சாந்தி குடும்பத்தினர், Thiru T N S Silver Star Josephine Mary குடும்பத்தினர் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க
திரு டி வெஸ்லி ஆண்ட்ரோ குடும்பத்தினர்.
ஹலோ
வாங்க, பொன்னாடை போத்துறாங்க.
சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
துப்பாக்கியில் இருந்தும் கிளம்பும் தோட்டாக்கள் போல வாடிவாசலை நோக்கி வந்து கொதிக்கும் மணலிலே கொந்தளித்தபடி களமாடி உலக ஏழு அதிசயங்களில் எட்டாத உயரத்தில் ஏடுகளில் வெற்றி சரித்திரத்தை வரலாற்றில் பொன்னு எழுத்துக்களால் பொறிக்கப் போவது காலையா?
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அடே டேப்பு டேப்பு கொடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட
கை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வெகு சிறப்பாக பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் வருகிறதற்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உள்ள வந்திருக்கப்ப காஞ்சிரங்குடி ராமநாதபுரம் மாவட்ட ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது காலையை வாடிவாசத்தை கொண்டாந்து வச்சுக்கிறேங்க. நத்தம் முளையூர் கருப்பர்களும் மெடிக்கல் மெடிக்கல் செக்கப் போங்க. நத்தம் முளையூர்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் அருந்து கை தட்டுங்க,
கை தட்டுங்கள், உங்களது கரபூசை சீட்டி அடியுங்கள். வீர தமிழர்களின் ஏழெழுத்து மந்திரமா மஞ்சு விரட்டு, தமிழ் தாய் பெற்றெடுத்த வீர விளையாட்டு, சொல்லுக்குள் பொருள் சேர்க்கும் சூத்திரங்கள் கற்று தாய் மண்ணுக்கும் புகழ் சேர்க்க மங்களமாய் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் விசுவரூபம் எடுத்தது போல் கண்ணுக்குள் அடங்காத ஆட்டத்தை ஆடி தனி புகழ் படைக்க வியக்க வியப்பான வானத்தை இழக்கும் வண்ணம் நிலவாக உச்சந்திலமாகி உயர்ந்த எந்த வீரனும் காணாத வீரத்தின் ஆழத்தை கடந்து பார்ப்பதற்காக நெல்லுக்கும் புல்லுக்கும் நீர் வந்து பாய்கின்ற புண்ணிய பூமியிலே பொருதி பறக்கின்ற காளையா, பொருதி பலக்க விடுகின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் நெல்குண்டுபட்டி கம்பாளிப்பட்டி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வாக்கு வைத்து பத்து நாள் பத்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
ஆடுகளத்திற்கு வரும் வீரனுக்கும் காளையினும் ஆயுதம் ஒன்றும் பெரிதல்ல. ஆயுதத்தை கண்டு நாங்கள் அஞ்சுவதும் இல்லை என்று ஆடுகின்ற வீரர்களா? குத்தி கிழித்தா ரத்தம் பார்க்க வந்த காளையா? இல்லை கட்டி அணைக்க திமிழில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து கடைசி பத்தே நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்கள் மட்டுமே.
லாஸ்ட் பார் டென் நிமிஷம், கடைசி நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
தளக்காவூர் மண்ணுதான் எங்க ஊரு?
கத்தோலிக்க இளைஞர் மன்றம் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
இன்றைய தினம் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கும் சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு அறப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட. திருச்சி மாவட்டம் என்றாலே உச்சிமலை கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம் அந்த மீனாட்சி அம்மன் அருளுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஆண்டிச்சூரணி முன்னாள் இந்திய ராணுவ வீரர் ஜூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டிச்சூரணி முன்னாள் இந்திய ராணுவ வீரர் சூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை. ஆமா, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை நல்ல ஜோர கை தட்டுங்கள், சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
தம்பி பொதும்பு காளியம்மன் குழு உள்ள வந்து உட்கார்ந்துருக்க, ரவுண்டு கூடியாங்க உட்காருங்க, வெளியே போயிடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
அன்னையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு எக்களம் இல்லை. வீரமும் விவேகம் ஒன்று சேர வெற்றி பரிசை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
தளக்காவூர் மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா
விஜய் டிவியில் கலக்கப் போவது யாரு? இந்த தளக்காவூர் மண்ணிலே
இந்த தளக்காவூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
மரணம் ஒன்று வந்தால் அது வடமஞ்சு விரட்டு திடலிலே வரட்டும் என ஆடுகின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கும்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தம்பி அடையாளத்தை பிடிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
வேற சீட்டிடுங்க கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வா வா என்று அழைக்கும் வீரர்களா வந்தால் பந்தாடுவேன் என்ற காளையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம்
காஞ்சிரங் ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது காலையை வாடிவாசல் கொண்டாங்க. நேரம் இல்ல. சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காயப்பட்டால் சப்சூட் இறங்கிக்கலாம். காயப்பட்டால் சப்சூட் ஒரு ஆள் இறங்கினா சொல்லிட்டு இறங்கணும். யார் இறங்குறோம்னு சொல்லிட்டு தான் இறங்கணும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
தம்பி பதிமூணாம் நம்பர் டி ஷர்ட் டேய் டேய் தம்பி பதிமூணாம் நம்பர் டி ஷர்ட் டேய் டேய் சப்ஸ்டியூட் இறங்கினா சொல்லிட்டு இறங்க சொன்னேன். நீ மட்டும் இறங்க செல்ல தூக்கி போட்டு ஓடியார.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஜோர கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க. உங்களது கரகோசை.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள். கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்கு என்று தம்பி சீட்டி அடியுங்கள். தம்பி வாழை யாரும் பிடிச்சிடாதீங்க. அரசு நாளிதழின்படி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
திருச்சி மாவட்டம் உச்சிமலைக்கோட்டை போன அளவு திருச்சி பிரபு அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் பல.